Welcome to Manju's Kitchen. இன்னைக்கு செவ்வாழை பழத்தில் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 செவ்வாழை பழம் எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க வாழைப்பழத்தை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காகி இருக்குது, பச்சை வாசனை போயிருக்கு. இதோட ஒரு 3 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொஞ்சம் திக்காகி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காகி இருக்குது. இதோட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. இது இன்னும் கொஞ்சம் திக்காகணும், அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காகி இருக்குது. இதோட கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க நெய் நல்லா பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் சூடாக சாப்பிடதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். இல்லை பீஸ் போடுறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். நான் இன்னைக்கு சூடாக சாப்பிட்டதுனால இந்த ஸ்டேஜில் இறக்கியிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.